நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு ஜெர்சி சினை மாட்டோட விற்பனை தாங்க பார்க்க போகிறோம். குறைவான விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா செவல சட்டையில் நல்ல ஒரு மூலட்சணமான மாடுங்க. ஒரு கோமாதா மாடு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்றுங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு 4 ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 5-6 ஈத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே கடுதால் வச்சு கறக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குங்க. 9 மாதம் வந்து பார்த்திங்கன்னா சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். கருங்காம்பில் நல்ல ஒரு தெளிவான காம்பு செட்டில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. 5-5 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துருக்கு. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 8க்கு குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் தேவைன்றவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8லேருந்து 10 லிட்டர் கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான குணம் தாங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 36,500 மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. சுழியும் வந்து பண்ண உங்களுக்கு கை வச்சு வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பாங்க. இந்த 36,500 வந்து பண்ணால் கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. முடிஞ்சளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்கள், நல்லா தரமாகவே இருக்குதுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல லட்சணமான மாடாக வேணும், ஒரு கலர்ஃபுல்லான மாடாக இருக்கணும், ஒரு 8லேருந்து 10 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பள்ளி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கிடுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும். நன்றி, வணக்கம்.